ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம், அப்புறம் வந்து திருமணத்திற்காக இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்காக விரதம் இருக்கிறவங்க வந்து முருகப்பெருமானுக்கு வந்து சஷ்டி விரதம் வந்து எந்த டைமில் வந்து தொடங்கணும், என்னென்னலாம் செய்யலாம், கோவிலில் போயிட்டு வழிபாடு பண்ணுறவங்க வந்து சஷ்டி விரத பூஜைக்கு வந்து என்னென்னலாம் வந்து வாங்கி கொடுக்கலாம், இந்த மாதிரி உள்ள விஷயங்களை வந்து நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குற முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஒரு போஸ்ட் போட்டுருங்க. ஸோ வந்து எவ்வளோ முருக பக்தர்கள் வந்து நம்ம வீடியோவை வந்து பார்க்குறீங்கன்னு வந்து நானும் தெரிஞ்சுக்குவேன். நம்ம வந்து இப்போ வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் வந்து எந்த ஒரு சுப காரியங்கள், இப்போ உங்களுக்கு வந்து குழந்தை வரம், ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்க, அப்புறம் வந்து திருமண வரம், அப்புறம் வந்து படிப்பிற்காக தொழில் தொடங்க போகிறீங்க, எந்த ஒரு தொடக்கத்துக்குமே வந்து நீங்கள் வந்து எந்த சஷ்டியில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து விரதம் இருக்கலாம், இல்லை வழிபாடு செய்ய போகிறீங்க, இல்லை அவருக்கு வந்து பூஜைக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்க போகிறீங்க, கோவிலுக்கு போக போகிறீங்க அப்படின்னா எந்த சஷ்டியில் வந்து தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து உங்களோட விரதங்கள்னாலும் சரி, பூஜைகளுக்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இல்லை கோவில் வழிபாட்டிற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு சுபகாரியமாக தொடங்க போகிறீங்களோ அதற்கு வந்து வளர்பிறை சஷ்டி வந்து ரொம்ப உகந்த நாள். இப்போ வந்து நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து தொடங்குறீங்கனாலும் வளர்பிறை சஷ்டியில் வந்து தொடங்கலாம். ஒரு சில பேர் வந்து கோவிலில் போயிட்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து ஏதாவது பூஜை பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வளர்பிறை சஷ்டியை வந்து தேர்ந்தெடுக்கலாம். ரொம்பவும் உங்களுக்கும் வந்து சிறப்பாக இருக்கும், முருகப்பெருமானுக்கும் அதே மாதிரி அந்த நாள் வந்து ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தேன் வந்து ரொம்பவும் உகந்தது. அதனால் அபிஷேகத்திற்காக தேன், பன்னீர் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். ஒரு சில பேர் வந்து பால் வாங்கி கொடுப்பாங்க அந்த பால் அபிஷேகத்துக்கு. உங்களுக்கு வந்து என்ன அபிஷேகம் பொருளாக கொடுக்கணும்னு தோணுதோ அதை வாங்கி கொடுங்க. இல்லை வந்து மாலைகள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வரளி மாலை வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப மிகவும் பிடித்த மாலை, இல்லை மல்லிகை பூ மலராலான மாலை, இந்த ரெண்டு மாலையில வந்து ஏதாவது ஒரு மாலை வந்து வாங்கி கொடுங்க. மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு நீங்களாவே உங்கள் கைகளால் வந்து உதிரி பூக்களை வாங்கி மாலை மாதிரி கோர்த்து கொண்டு கொடுக்கறது இன்னும் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதலை வந்து ரொம்பவும் சிறப்பாக நிறைவேற்றி தருவதற்கான ஒரு வழியாக இருக்கும். உங்கள் கையாலேயே வந்து அது வந்து செஞ்சு கொடுக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கும் ஸ்பெஷல், முருகப்பெருமானுக்கும் அது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு உங்களால் உங்கள் கைகள்னால என்னென்ன பண்ணி கொடுக்க முடியுமோ அதை வந்து வாங்கி கொடுங்க. அப்புறம் வந்து வந் அகல் விளக்கு வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். ஒரு இரண்டு அகல் விளக்கு ஏற்றலாம், இல்லை ஆறு அகல் விளக்கு ஏற்றலாம். முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபமாக ஏற்றுவதற்கு பாருங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் போடலாம். பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து அகல் விளக்கு கூட தானமாக வாங்கி கொடுக்கலாம் முருகப்பெருமான் கோயிலுக்கு. கட்டாயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கப்புறமா வேற என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வஸ்திரங்கள், அதாவது துணி அந்த மாதிரி உள்ளது வந்து வாங்கி கொடுக்கலாம். முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு சுருள் மாதிரி வச்சு கொடுத்துறீங்கன்னா ஒரு துணி, அப்புறம் வந்து அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருள், ஒரு மாலை, அப்புறம் வந்து கொஞ்சம் பழம், பூவு, இதெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அப்புறம் வந்து அன்னதானம் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இல்லை வந்து யாராச்சும் பசியாலாம் உங்கள்கிட்ட வந்து காசெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுங்க. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியம் சஷ்டி அன்னைக்கு நீங்கள் வந்து செய்கிறது. ஸோ இந்த மாதிரி செய்யுங்க. மொத்தம் எத்தனை சஷ்டி வந்து விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வளர்பிறை சஷ்டி வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கணுங்க. ஆறு வளர்பிறை சஷ்டியில் வந்து உங்களுக்கு வந்து எந்த சஷ்டியில் வந்து உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து முதல் சஷ்டி முடிந்ததுமே வந்து நிறைவேறிடும். ஒரு சில பேருக்கு வந்து மூணாவது சஷ்டியோ நாலாவது சஷ்டியோ ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து விரதம் இருக்க முடியாத அளவுக்கு வந்து தடைகளும் கூட வரலாம். இது எல்லாமே வந்து முருகர் வந்து நம்மளுக்கு தரக்கூடிய சோதனைகள் தான். நம்ம வந்து நம்மளுக்கு வந்து பொறுமை இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அவர் வந்து சோதிச்சு பார்ப்பாரு. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து முதல் சஷ்டிலேயே நிறைவு அடைஞ்சிருவீங்க. அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து மூணு நாலு சஷ்டி ஆன அப்புறம் கூட அவங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறாது. ஒரு சில பேருக்கு வந்து ஒரு ரெண்டு சஷ்டி விரதம் இருந்திருப்பாங்க, மூணாவது சஷ்டியில் நாலாவது சஷ்டிலாம் அவங்களுக்கு வந்து விரதம் இருக்க முடியாத வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ வந்து அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பொறுமை இல்லாமல் ரொம்ப கோபத்தோட முருகன் மீது நான் வந்து இனி உனக்கு பூஜைகள் பண்ண மாட்டேன், இனி உன்னை வேண்ட மாட்டேன், அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கோபம்லாம் வர வேண்டாம். இது வந்து முருகர் வந்து நம்மளை வந்து சோதிச்சு பார்க்கறது தான். நீங்கள் வந்து அவரை வந்து தொடர்ந்து போய் வேண்டுறீங்களா, அவர்கிட்ட வந்து இன்னும் வேண்டுதல்களை கேட்குறீங்களா, இல்லை அவரையே நம்பிட்டு இருக்கிறீங்களா, இந்த மாதிரி அவர் வந்து சோதிச்சு பார்ப்பாரு. ஸோ அந்த அந்த டைமில் நம்ம வந்து விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே செய்யவும் முடியாது. நம்மளோட பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அது வந்து நாட்களும் மாதங்களும் வருடங்களும் தள்ளி தள்ளி போய் மறுபடியும் முருகர்கிட்ட போய் நிற்கிற மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் வந்து இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கோங்க.
என்றைக்குமே வந்து கடவுள் வழிபாட்டில் முருகன் இல்லை எந்த கடவுளை வந்து நம்ம வழிபட்டாலும் நம்மளுக்கு வந்து பொறுமை மிக அவசியம். நம்மளோட வேண்டுதல் நிறைவேறலையா, நம்மளோட கர்ம வினையின் அடிப்படையில் அது கொஞ்சம் நாட்கள் வந்து தள்ளி போகுதுன்னு நினச்சிக்கோங்க. அதனால தான் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட வேண்டுதல்கள் வந்து இன்னும் நிறைவேறாக நிறைவேறாமல் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நம்ம அதை விட்டுட்டு கடவுள்கிட்ட கோவப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த விதமான பலனும் வந்து கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சஷ்டியில் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு சில பேருக்கு வந்து ஆறு சஷ்டி விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் நிறைவேறும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து தேவையானது வந்து பொறுமை வந்து மிகவும் அவசியம். ஸோ வந்து கோவப்படாதீங்க. கோவப்படாமல் பொறுமையாக காத்திருங்க. உங்கள் காத்திருப்புக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த சஷ்டிகள் வந்து கரெக்டாக ஆறு சஷ்டியும் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கைமேல் நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க, திருமணமாகாமல் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து படிப்புக்காக தொழில் தொடங்க போகிறேன், நான் வந்து எனக்கு வந்து நிறைய செல்வம் வேணும், நான் வந்து பெரிய வீடு கட்டணும், இந்த மாதிரி நல்ல சுப காரியங்களுக்காக செய்கிறவங்கெல்லாம் வந்து ஆறு வளர்பிறை சஷ்டி வந்து மறக்காமல் விரதம் இருந்து பூஜைகள் செய்யுங்க. கட்டாயமாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இந்த நகை அடமானத்தில் இருக்க கடன் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தேய்பிறை சஷ்டிலையும் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அவங்களுக்கும் வந்து அது வந்து நல்ல பலனை கிடைக்கும். தேய்பிறை சஷ்டியும் வளர்பிறை சஷ்டியும் ரொம்பவும் உகந்த நாட்கள் தான். ஆனால் வந்து வளர்பிறை சஷ்டி வந்து முருகனுக்கு வந்து ரொம்பவும் ஸ்பெஷலான நாள். ஸோ அதனால் வந்து வளர்பிறை சஷ்டியை பற்றி நம்ம வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவின் முழு பதிவு
முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.